ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று செவ்வாய். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. சொத்து பிரித்தல். சொத்தை பிரிக்கிறது என்ன சொல்லுவாங்க? பாகப்பிரிவினையில் இது மாதிரி ஒரு படமே வந்திருக்கு இந்த பேரில், ஒரு பழைய படம். சரி, பாகப்பிரிவினை அப்படின்னு போட்டுடலாம். பாகப்பிரிவினை. சரி, ஒன்று மேலிருந்து கீழ் பான்னு ஆரம்பிக்குது. விஷம், விஷத்திற்கு இன்னொரு வார்த்தை பா, பாஷாணம் சொல்லுவாங்கள்ல, பாஷாணம், எலி பாஷாணம் அப்படின்வாங்க ஊர் பக்கத்தில். பாஷாணம்னா வந்து விஷம். ஆறு வலம் இருந்த இடம் பார்த்துடலாம். கயிறு, கயிறுக்கு இன்னொரு வார்த்தை. கயிறு என்றால் இம்ல முடியுது, மூணு எழுத்து, வடம். ஆறு கீழிருந்து மேல் வால் ஆரம்பித்து இப்புல முடியுது. அது என்னப்பா வார்த்தை? வால் ஆரம்பித்து இப்புல முடிகிறது. ஆறு கீழிருந்து மேல் அழகு வேறொரு சொல் களைந்துள்ளது. களைச்சி போட்டிருக்காங்க. அழகு வந்து அழகுக்கு வப்புன்னு வர்றது வந்து வனப்பு போடலாமா? வனப்பு என்றால் அழகு, வன இப்பு களைந்திருக்கின்ற வார்த்தை. ஐந்தையும் பார்த்துடலாம். ரீல முடியுது. கிறிஸ்துவர்களின் மதகுருவை டேஸ் யார் என்பர்? பாதிரியார் என்பர். பாதிரியார். இதையும் பார்த்துடலாமா? மூன்று வலம் இருந்த இடம் தீல முடியுது. மன்மதனின் இணை, மன்மதன் இணை வந்து ரதி தான். அப்புறம் ஐந்து பார்த்துடலாம். இடமிருந்து வலம். இல்லை இதை பார்த்துடலாமா? வீரன் வருது. ரெண்டு மேலிருந்து கீழ் வீர பார்த்துடலாம். மனச்சோர்வு, மனசு அப்படியே சோர்வாக இருக்கிறது, என்ன பண்ணலாம்? வீர விரக்தி போட்டுடலாமா? விரக்தி. பாக் அப்படின்னு இருக்குது, அது என்ன பாக்குன்னு பார்க்கலாம். எம்ஜிஆர் நடித்திருந்த திரைப்படம் ஒன்று டேஸ் திருடன். இது வந்து பாக்தாத் திருடனா? பாக்தாத் திருடன், எஸ், பாக்தாத் திருடன். ஏழு கீழே இருந்து மேல் இத்து நடுவில் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். காவல்துறையினர் வைத்திருக்கும் நீளமான பிரம்பு. இது நேற்றோ முந்தா நாள் கூட கேட்டிருந்தாங்கப்பா. இது வந்து லத்தி வந்து லத்தி அப்படின்னு வர மாதிரி ல இத்தி திரும்பவும் ரிப்பீட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கேள்வி. சரி, அப்படியே இந்த நாலு பார்த்துடலாமா? வளம் இருந்த இடம் தீல முடியுது. இவர் இல்லையேல் சிவம் இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை. சக்தி. ஏழு இடமிருந்து வலம் லால ஆரம்பிக்குது, அதையும் பார்த்துடலாம். தகராறு வாய்ச்சண்டை, வாய்ச்சண்டை தகராறு என்ன சொல்லலாம்? லான்னு ஆரம்பிக்குது. லந்து, லந்து இல்லை, அது லந்து வேற, இது லடாய்.
ஓகே, லடாய் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே பார்த்துடலாம். எட்டு மேலிருந்து கீழ் டான்னு ஆரம்பிக்குது. அம்மா மம்மி என்றால் அப்பா டேஸ் தானே. அம்மா மம்மினா அப்பா டேடி தான். பத்து வலம் இருந்த இடம் டீல முடியுது. சென்னையில் அம்பத்தூர் அருகே உள்ள புறநகர் ஒன்று. இது வந்து அம்பத்தூர் பக்கத்தில் டீல முடிகிறது, பாடி. அப்புறம் இது என்னென்னு பார்க்கலாம். பாய் ச அப்படின்னு இருக்குது. இது என்ன பாய் ச அப்படின்னு பார்க்கலாம். பத்து கீழே இருந்து பாயசம் என்ன பாயசம்னு பார்க்கலாம். மான் சிங்கத்திடமிருந்து தப்பிக்க நான்கு கால் டேஸ் இல் ஓடியது. நான்கு கால் பாய்சலில் ஓடியது, பாய்ச்சலில் ஓடியது. பாய் இச்ச லி இல் வந்து கேள்வியிலே கொடுத்துருக்காங்க. பாய்ச்சலில் ஓடியது. சரி, அப்படி இங்கே வந்துடலாம். பன்னிரெண்டு கீழே இருந்து மேல் டேல முடியுது. நாட்டிய என்பதன் வேறொரு சொல் கலைந்துள்ளது. நாட்டியம், நடனம், அதுதான் நினைக்கிறேன். நடனயும் கலைஞ்சிருக்குதான்ப்பா வார்த்தை. டா இங்கே இருக்குது. இது நேல ஆரம்பிக்குதான்னு மட்டும் பார்த்துட்றேன். பன்னிரெண்டு வலம் இருந்த இடம். அவன் பல்லை டேஸ் நரவேன கடித்தான். நர நரவேன கடித்தான். செம காண்டில் இருந்திருக்கான் போல இருக்குது. நர அப்படின்னு போட்டுடலாம். நடன் வந்துருச்சு. இது நவும் இம்மியும் எப்படி மாற்றி போட்டிருக்காங்கன்னு வேறு பார்க்கணும். ஏன்னா அது கலைந்திருக்கின்ற வார்த்தை. பதினொன்று பார்த்தா தெரிஞ்சிடும். பதினொன்று வலம் இருந்த இடம். தீர்வு. தீர்வுக்கு நிறைய வார்த்தைகள் போடலாங்க. என்ன சொல்ல வராங்க இருங்க. பதினொன்று கீழே இருந்து மேல் பார்க்கலாம். தனக்கு பிடித்த பொருள் எனில் என்ன டேஸ் கொடுத்தும் வாங்குவான். என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், அஞ்சு பத்து கூட நாளும் தருவேன். ஓகே, ஒன்பது பார்த்துடலாம். இடமிருந்து வலம் லைல முடியுது. கடலில் இது எப்போது ஓய்வது, நாம் எப்போது குளிப்பது? கடலில் அலை எப்போது ஓய்வது, நாம் எப்போது குளிப்பது? கரெக்டு. ஒன்பது மேலிருந்து கீழே ஆள ஆரம்பிக்குது. இந்த ஆண்டு விளைச்சல் டேஸ் அளவுக்கு அதிகம். அளவுக்கு அதிகமாக விளைச்சல் இருக்குதான்ப்பா. அது என்ன சொல்லுவாங்க? விளைச்சல் வந்து ஆள ஆரம்பிக்குது. அதிகம் அதிகம் தான் கொடுத்துட்டாங்க. விளைச்சல் அதிகம், விளைச்சல் அமோகமா, அமோக இம் இம்மான்னு பார்த்துடலாம். ஐ பதினைந்து இடமிருந்து பலம். அந்த கால மிக்சி, அந்த கால மிக்சி வந்து அம்மி தான். அம்மி ஆள ஆரம்பித்து இம்மில் முடியுது. ஒன்பது இந்த ஆண்டு விளைச்சல் டேஸ் அளவுக்கு அதிகம், அமோக விளைச்சல் சொல்லுவாங்கள்ல, அமோகம். சரி, இங்கே விமோன்னு வந்துடுச்சு. பதினொன்று வலமிருந்த இடம் விமோ. தீர்வு, தீர்வுக்கு வந்து விமோ அப்படின்னு ஒரு வார்த்தைப்பா. காதல் யானை வருகுது ரமோ. இது என்ன விமோ? தீர்வு, தீர்வு, விமோ, விமோசனமா? சரி, ரைட், விமோசனம்.
ஓகே, சரியாக தான் வரும் விமோசனம். ஓகே, இங்கே நனட அப்படின்னு வந்திருக்குது. இது மாதிரி கலைச்சி போட்டு காமெடியாக நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கும்போது பாருங்கள் வேறு வேறு மாதிரி இருக்கும். வனப்புக்கு வனபூப் அப்படின்னு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நடனத்துக்கு நனடான்னு வந்திருக்கு. இது நடனம். இது பன்னிரெண்டு பார்த்திங்கன்னா நாட்டியம் என்பதற்கு வேறொரு சொல் கலைந்துள்ளது, அதுதான் நடனம். நனம் டான்னு இருக்குது. சரி, இங்கே அப்படியே வந்துடலாம். பதினெட்டு கீழே இருந்து மேல் ரம்ல முடியுது. செயலை சீக்கிரம் செய்துவிட வேண்டும் என்ற படபடப்பு. படபடப்பு அப்படின்னா வந்து பரபரப்பா, செயலும் சீக்கிரம் செய்துவிட வேண்டும் என்று ப பரபரப்புனா கூட ரம்முன்னு முடியுது. பரபரப்பு கூட பொருந்தி வராது. என்ன ரம் அது? இல்லறத்தில் வர ரா கொடுத்துருக்குறாங்க. சரி, நீங்கள் இதெல்லாம் பார்க்கலாம். பதினெட்டு இடமிருந்து வலம். பணம் படைத்தவன். பணம் படைத்தவன் வந்து பணக்காரன் தான். பணக்காரன், செல்வந்தன், செல்வந்தன் போடலாம், பணக்காரன் போடலாம். இந்த தன்னா ரன்னான்னு பார்த்துடலாம். பத்தொன்பது கீழே இருந்து மேல் மீள முடியுது. சீட்டாட்டம். சீட்டாட்டத்துக்கு வந்து மீள முடிகிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா. மங்காத்தா மூணு சீட்டு, ரம்மி சொல்லலாம். ரம்மி தான் சீட்டாட்டம். ஸோ ரா வருது. அப்போ பதினெட்டு பணம் படைத்தவன் ரா ரா வருது. பணக்காரன், செல்வந்தன் இல்லை பணக்காரன் போட்டுடலாம். பணக்காரன். பரம் அப்படின்ட்டு இருக்குது. பதினெட்டு கீழே இருந்து மேல் செயலை சீக்கிரம் செய்து விட வேண்டும் என்ற படபடப்பு. படபடப்பு வந்து இது சீக்கிரம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு படபடப்பில் பண்ணுறது என்ன சொல்லலாம்? இது வந்து பரபரப்பு இல்லை, பரம்னு இருக்குது. ரேக்கு முன்னாடி என்ன வரலாம்? இரு பற்றம். ஸோ பதினெட்டு கீழே இருந்து மேல் செயலை சீக்கிரம் செய்து வேண்டிய பரபரப்பு, பதற்றம் போடலாமா? பதற்றம், பதற்றத்தில் பண்ணுறது செயல் சீக்கிரம் முடிச்சிடணுன்ற பதட்டமாகவே பதட்டம் அப்படின்வாங்க, பதற்றம் அப்படின்னு போடலாம். பேச்சு வழக்கு பதட்டம். சரி, அப்படியே இங்கே வந்துடலாம். இருபது வளம் இருந்த இடம். ரத்தத்தை உறிஞ்சும் பூச்சி. ரத்தத்தை உறிஞ்சும் பூச்சி அட்டை பூச்சி. இருபது கீழ் இருந்து மேல் ஆள் ஆரம்பிக்குது. இது தவிர், அச்சம் தவிர். பதினாறு வலம் இருந்த இடம் சேல ஆரம்பிக்குது. அவன் சொன்ன பதில் டேஸ் தான். அவன் சொன்ன பதில் சரிதான். பதினாலு மேலிருந்து கீழ் ரீல முடியுது. யானை தமிழ் சொல். யானை தமிழ் சொல் வந்து கரி தான். யானைக்கு நிறைய பேர் இருக்குதுங்க. கரி, களிறு அப்படின்லாம். வாரணம். சரி, பதி பதிமூன்று இடமிருந்து வலம் கம்ல முடியுது. கிராம்பு என்றும் சொல்லலாம். கிராம்புக்கு இன்னொரு வார்த்தை லவங்கம்.
லவங்கம் பதினேழு கீழிருந்து மேல் வேறுகுது. டேஸ் தந்தவன் கேட்கிறான் கேட்கின்றான். இது ஒரு பாட்டில் பழைய பாட்டு. இரவல் தந்தவன் கேட்கின்றான், அவன் இல்லை என்றால் அவன் விடுவானா. இது என்ன பாட்டு? இது எப்படி ஆரம்பிக்கும்? போனால் போகட்டும் போடா. காலங்காத்தால இந்த பாட்டை பாட வச்சிட்டிங்களேப்பா. சரி, இது இரவல் தான். அது இரவல் தந்தவன் கேட்கின்றான், இல்லை என்றால் அவன் விடுவானா. ஓகே, அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.